நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல்ல வந்து நம்ம வந்து இந்த sithargalஐ பத்தி முன்னாடிலாம் நிறைய பேசியிருக்கோம். இப்போ வந்து நான் உங்க சொல்ல போற ஒரு சித்தர் பார்த்தீங்கன்னா மாயம்மா. ஆஹ் மாயம்மா வந்து காளியோட அவதாரம். இவங்களை வந்து வழிபாடு பண்ணும்போது நம்மளோட மனசுல உள்ள எல்லா துன்பங்களும் விலகி போறதை நம்ம கண்கூடா பார்க்க முடியும். மாயம்மாவோட ஆஹ் ஜீவசமாதி வந்து சேலம்ல ஏற்காடு போற வழியில இருக்கு. இது வந்து நீங்க கூகுள்ல போட்டீங்கன்னா அந்த இடம் கூட உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து என்ன உங்களுக்கு வந்து தீராத நோய்கள், தீராத பிரச்சனைகள் இருந்தாலும் sithargal வழிபாடு பண்ணணும்னு உங்களுக்கு மனசுக்கு தோணுச்சு அப்படின்னா மாயம்மாவை வழிபாடு பண்ணுங்க. எப்பவும் நான் சொல்ற மாதிரி தான், மாயம்மா சமாதிக்கு நான் சேலம் போறதுக்கு எனக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா நீங்க அம்மாவோட போட்டோ ஒன்று டவுன்லோட் பண்ணி வீட்டில் வச்சு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ எங்கேயாவது இருக்கிற தெருநாய்களுக்கு பிஸ்கட் போடுங்க. அந்த நாய்கள் வந்து அடிபட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து மருத்துவ கவர்மெண்ட்ல வந்து கால்நடை மருத்துவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அங்க கொண்டு போய் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்க கர்மா வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிறத நீங்க பார்க்க முடியும். இது வந்து நான் அதாவது டாக் நாய்கள் அப்படின்னாவே நம்ம வந்து கிரக அடிப்படையில நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனா மாயம்மாவோட பரிபூரணமான சக்தி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த நாய்களுக்கு உதவி பண்றது இது ரொம்ப ரொம்ப அற்புதமா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். மாயம்மாவை பிடிச்சுக்குங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை அடைவீங்க. மாயம்மா சமாதிக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. உங்களுக்கு எவ்வளவு குழப்பங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு தீராத நோய்கள் இருந்தா கூட மாயம்மா ஜீவ சமாதிக்கு ஒரு முறை நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கூட உறுதியா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வாய்ப்பு இல்லாதவங்க அம்மாவோட போட்டோ வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு மாயம்மா கொடுப்பாங்க. நற்பவி. நன்றி.